விசாகனிடம் கேட்கப்பட்ட 50 கேள்விகள். திமுகவின் அடிமடியில் கை வைத்த இடி. அடுத்த ஆப்பு senthil balaji, mk.stalin, உதயநிதிக்குத்தான். வணக்கம் நண்பர்களே. அமலாக்கத்துறை tasmac அலுவலகங்களில் நுழைந்து 3 நாள் ரைடு நடத்தி 100 கோடி ஊழல் நடந்திருப்பதாக அறிக்கை வெளியிட்ட போது ஒட்டுமொத்த திமுகவும் ஆட்டம் கண்டு போனது. ஆனால் mk.stalin, senthil balaji போன்றவர்கள் டாஸ்மாக்கில் எந்த ஊழலும் நடக்கவில்லை என்பது போன்று தில்லாக பேசி வந்தார்கள். அப்படி பேசிவிட்டு tasmac அதிகாரிகளிடத்தில் விசாரணை நடத்தக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தடை கோரி வழக்கு தொடுத்தார்கள். அதையடுத்து டாஸ்மாக்கில் எந்த ஊழலும் நடைபெறவில்லை என்றால் விசாரணை நடத்துவதற்கு இவர்கள் பயப்படுவது ஏன் என்கிற கேள்விகள் எழுந்தது. இப்படி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளை கடுமையான கேள்விகளை எழுப்பியதால் அதிர்ச்சியடைந்த mk.stalin உச்சநீதிமன்றத்திற்கு ஓடினார். இந்த வழக்கு வேறு மாநில நீதிமன்றத்திற்கு மாற்ற சொன்னார். ஆனால் அதற்கு உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்ததை அடுத்து மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்திடம் சிக்கினார்கள். அதையடுத்து நடந்த விசாரணையில் டாஸ்மாக்கில் ஊழல் நடந்திருப்பதை விசாரிக்க வேண்டும் என்பது ஒரு பொதுநல வழக்கு. அதை தமிழக அரசு எதிர்ப்பது ஏன்? ஒரு பொதுத்துறையில் ஊழல் நடக்கக்கூடாது என்பது தானே ஆளுங்கட்சியின் எண்ணமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது எதற்காக mk.stalin டாஸ்மாக்கில் விசாரணை நடத்தக்கூடாது என்ற வழக்கு தொடுத்துள்ளார் என்று கேள்வி கேட்ட நீதிபதிகள், தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்த தகவல் அடிப்படையில் டாஸ்மாக்கில் ஊழல் நடந்திருப்பதற்கான முகாந்திரம் இருப்பதை கருத்தில் கொண்டே அமலாக்கத்துறை சோதனை நடத்தினார்கள். அதனால் அதற்கு ஒருபோதும் தடை போடக்கூடாது என்று சொல்லி அமலாக்கத்துறைக்கு போட்டிருந்த தடையை நீக்கிவிட்டார்கள். அதனால் மீண்டும் டாஸ்மாக்கில் மொத்த ஊழலையும் வெளியில் கொண்டு வர களமிறங்கிவிட்டது அமலாக்கத்துறை. என்றாலும் இப்போது வரை மு.க.ஸ்டாலினை பொறுத்தவரை நம்ம யாரும் எதுவும் செய்துவிட முடியாது என்கிற தெனாவட்டில் தான் இருந்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் 2026 மட்டுமல்ல, 2031, 2036 தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சிதான் நடக்கும் என்று சொல்கிறார். அந்த அளவுக்கு ஊழலில் ஊறி போன ஒரு ஆட்சி நடத்தி கொண்டு இவர் இவ்வளவு நம்பிக்கையுடன் பேசுகிறார். இந்த நேரத்தில் தான் தற்போது மீண்டும் tasmac புள்ளிகளை அமலாக்கத்துறை கட்டம் கட்டி வருகிறது. முதல் கட்டமாக tasmac இயக்குனர் விசாகனை நேற்று சுற்றி வளைத்தார்கள். அவர் மட்டுமின்றி அவரது மனைவியையும் விசாரணைக்காக அழைத்துச் சென்றார்கள். இதற்கு முக்கிய காரணம் visakan மனைவி பெயரிலும் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்துள்ளது. அதற்கான ஆவணங்களையும் அமலாக்கத்துறை கைப்பற்றியுள்ளார்கள். மேலும் அமலாக்கத்துறையை பொறுத்தவரை தங்கள் கையோடு சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து செல்கிறார்கள் என்றால் அவர்களை அடுத்த கட்டமாக கைது செய்ய போகிறார்கள் என்றுதான் அர்த்தம். அதனால் எப்போது வேண்டுமானாலும் visakan கைது செய்யப்படலாம். இந்த நேரத்தில் நேற்று visakan மற்றும் அவரது மனைவியை அழைத்துச் சென்ற அமலாக்கத்துறை அதிகாரிகள் 50 கேள்விகளை அவர் முன் எடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த 50 கேள்விகளை பார்த்ததுமே விசாகனுக்கு தலை சுற்றி விட்டதாம். அந்த அளவுக்கு டாஸ்மாக்கில் என்னென்ன கோணங்களில் ஊழல் நடந்துள்ளது, அந்த பணம் யார் யாருக்கெல்லாம் எப்படியெல்லாம் போயிருக்கிறது என்பதை சுற்றியே அந்த 50 கேள்விகளும் அமைந்திருக்கிறது. முக்கியமாக தாங்கள் சந்தேகப்படும் mk.stalin, udhayanithistalin ஆகிய இருவரையுமே முன்வைத்தே பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது.
அதாவது tasmac கில் வரும் 40% வருமானத்தை அரசாங்க கணக்கில் காட்டிவிட்டு மீதமுள்ள 60% வருமானத்தை இவர் திமுகவின் குடும்பத்தினருக்கு தான் அனுப்பியிருக்கிறார். ஆனால் அது நேரடியாக செல்லாமல் வேறு நபர்கள் மூலமாக சுற்றி சுற்றி போயிருக்கிறது. இதையும் அமலாக்கத்துறை கண்டுபிடித்து விட்டார்கள். அதோடு சமீபத்தில் அமலாக்கத்துறை tasmac துறைக்குள் நுழைந்ததால் மொத்தத்தையும் வெளியில் கொண்டு வந்து விடுவார்களோ என்று mk.stalin Senthil Balaji இடத்தில் கேட்டபோது, அப்படியெல்லாம் அத்தனை எளிதில் அவர்கள் எதையும் வெளியில் கொண்டு வந்து விட முடியாது, அதற்கேற்பதான் நாம் எல்லா விஷயங்களையும் பண்ணி இருக்கிறோம் என்று மு.க. ஸ்டாலினுக்கு அவர் தைரியம் கொடுத்திருக்கிறார். ஆனால் இப்போது பார்த்தால் அமலாக்கத்துறை கேட்ட 50 கேள்விகளிலும் senthil balaji, mk.stalin, Udhayanidhi 3 பேருமே எக்கச்சக்கமாக சிக்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆண்டுதோறும் எவ்வளவு பணம் போயிருக்கிறது, அது யார் யார் மூலமாக போயிருக்கிறது என்பது குறித்த அனைத்து ரகசியங்களையும் அமலாக்கத்துறை அந்த கேள்விகளில் வைத்திருக்கிறதாம். இப்படி அமலாக்கத்துறை கேட்ட கேள்விகள் அந்த துறையில் இருக்கும் திமுகவின் ஆதரவாளர்கள் மு.க. ஸ்டாலினுக்கு கசிய விட்டுள்ளார்கள். அதன் காரணமாகவே தற்போது அவர் ஊட்டி கொடைக்கானல் என்று ஜாலி டூர் போயிருந்தாலும் அங்கிருந்தபடியே tasmac விசாரணை குறித்து கேட்டறிந்தபடி tasmac ஊழலின் பின்னணியில் பிரதானமாக இருந்த அனைத்து நபர்களையும் தொடர்பு கொண்டு எந்த ஒரு ஆதாரம் இருந்தாலும் அது உடனே அழித்து விடுமாறு உத்தரவு போட்டிருக்கிறாராம். இந்த நேரத்தில் தான் senthil balaji சிறையில் இருந்தபோது அமைச்சர் முத்துசாமி tasmac துறையை கையில் எடுத்தார். அப்போது அவர் பெயரளவுக்கு மட்டுமே இருந்த நிலையில் மொத்த வரவு செலவு கணக்கையும் உதயநிதி தான் பார்த்து வந்திருக்கிறார். அந்த வகையில் இடைப்பட்ட ஓராண்டு tasmac கணக்கு வழக்குகளில் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்திருப்பதையும் அமலாக்கத்துறை கோடிட்டு காட்டியுள்ளதாம். அதன் காரணமாகவே visakan மற்றும் அவரது மனைவி கைது செய்யப்பட்டதுடன் அடுத்த கட்டமாக Senthil Balajiயை அமலாக்கத்துறை கைது செய்வதோடு அவர்களிடத்தில் நடத்தப்படும் விசாரணையை தொடர்ந்து mk.stalin மற்றும் உதயநிதியின் வீட்டு கதவை தான் தட்டுவார்கள் என்பதே தற்போது அமலாக்கத்துறை வட்டாரங்களில் வெளியாகியிருக்கும் பரபரப்பு செய்தியாக உள்ளது. குறிப்பாக mk.stalin தனக்கும் TASMACக்குக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போன்று வெளியில் காட்டிக்கொண்டாலும் Senthil Balajiக்கு பின்னால் முழுக்க முழுக்க அவர்தான் இருந்திருக்கிறார் என்பதையும் கண்டுபிடித்து அதை வெளியில் கொண்டு வரும் வகையிலேயே விசாகனிடத்தில் கேள்வி கேட்டுள்ளது அமலாக்கத்துறை. அந்த வகையில் அவர்கள் கேட்ட அந்த 50 கேள்விகளிலுமே ஒட்டுமொத்த திமுக குடும்பத்தையும் கவர் பண்ணிவிட்டார்களாம். இந்த கேள்விகளுக்கு பதில் சொன்னால் திமுக குடும்பத்தினரும் சம்பந்தப்படுத்தி தான் சொல்லியாக வேண்டும். அதை மீறி எந்த விஷயத்தையும் சொல்ல முடியாத அளவுக்கு தான் அவர்கள் அந்த 50 கேள்விகளையும் உருவாக்கியுள்ளார்களாம். இந்த கேள்வியின் ரகசியம் லீக் அவுட் ஆனதிலிருந்து தான் இந்த முறை tasmac அதிகாரிகளை விசாரிப்பதோடு விட்டுவிட மாட்டார்கள். அதன் பின்னணியில் இருக்கும் நபர்களை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அமலாக்கத்துறையின் முதல் நோக்கமாக உள்ளது என்பதையும் தற்போது திமுக குடும்பம் புரிந்து கொண்டது. அதன் காரணமாகவே tasmac இயக்குனர் விசாகனை அமலாக்கத்துறை கைது செய்யும் போது அடுத்தடுத்து திமுகவின் பல புள்ளிகளும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டு ஒட்டுமொத்த திமுக குடும்பத்தையும் அமலாக்கத்துறை ஆட்டம் காண வைக்கப் போகிறார்கள் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தல் மட்டுமின்றி 2031, 2036 என 3 முறையும் அடுத்தடுத்து திராவிட மாடல் ஆட்சிதான் நடக்கப் போகிறது என்று சொல்லும் mk.stalin கூடிய சீக்கிரமே டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை போன்று கம்பி எண்ண போய்விடுவார். அவர் கூடவே துணை முதல்வரும் போய்விடுவார் என்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது.
அடுத்த செய்தி. ஒரே நேரத்தில் 500 கோடி முதலீடு. இடியிடம் வசமாக சிக்கிய மு.க. ஸ்டாலினின் நெருங்கிய உறவினர் ஆகாஷ். இந்த பரபரப்பான நேரத்தில் மு.க. ஸ்டாலினின் நெருங்கிய உறவினரான ஆகாஷும் அமலாக்கத்துறையின் பிடியில் சிக்கியிருக்கிறார். இவர் கருணாநிதியின் மூத்த மகன் மு.க. முத்துவின் மகள் வழி மருமகன் ஆவார். மிகப்பெரிய அளவில் சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டு வந்துள்ள இவர் தற்போது தமிழில் தனுஷ் இயக்கி நடித்து வரும் இட்லி கடை, சிவகார்த்திகேயன் நடித்து வரும் பராசக்தி, அதர்வா நடித்து வரும் இதயம் முரளி மற்றும் சிம்பு நடிக்கப் போகும் 49வது படம் என 4 படங்களை ஒரே நேரத்தில் 500 கோடி ரூபாய் செலவில் தயாரிக்கிறார். இவரது வீடு அலுவலகங்களிலும் நேற்று காலை 6 மணி முதல் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வந்த நிலையில் பல முக்கிய அதிர்ச்சி தரும் ஆவணங்கள் சிக்கியுள்ளன. அதோடு திரைப்படங்கள் தயாரிக்க 500 கோடி முதலீடு செய்ய பணம் எங்கிருந்து வந்தது என்பதையும் அவர் தெரிவிக்காததால் அவரது பின்னணியில் யாரோ பெரிய அரசியல் புள்ளிகள் இருக்கிறார்கள், அது திமுக குடும்பத்தை சார்ந்தவர்களாக கூட இருக்கலாம் என்கிற அடிப்படையில் தற்போது அவரிடத்தில் அமலாக்கத்துறை துருவி துருவி விசாரணை நடத்தி வருகிறது. அந்த வகையில் தற்போது திமுக குடும்பத்துக்கு tasmac இயக்குனர் visakan மற்றும் மு.க. ஸ்டாலின் நெருங்கிய உறவினர் ஆகாஷ் ஆகிய இருவரும் மூலம் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இவர்கள் இருவரிடத்திலும் விசாரணை நடத்தும் போது அவர்களின் பின்னணியில் இருந்து இயக்கும் திமுக புள்ளிகள் வெளியில் வருவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. இப்படி அமலாக்கத்துறை அடுத்தடுத்த tasmac அதிகாரிகள் மட்டுமின்றி திமுக குடும்பத்தின் பின்னணியில் இருக்கும் உறவினர்களையும் சுத்து போட்டு விட்டதால் திமுக தரப்பு கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளது.
பாகிஸ்தானுக்கு உளவு வேலை பார்த்த 6 இந்தியர் கைது. பகல்காம் சம்பவத்துக்கு பிறகு பாகிஸ்தானில் முகாமிட்டிருக்கும் தீவிரவாதிகளை அழிக்க இந்தியா திட்டமிட்டு வந்தது. அந்த நேரத்தில் பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த சில காவல்துறை அதிகாரிகள் இந்திய ராணுவத்தின் செயல்பாடு குறித்து பாகிஸ்தானுக்கு ரகசியமாக தகவல் கொடுத்து வந்தார்கள். அதை கண்டுபிடித்த போலீசார் அவர்கள் மீது கைது நடவடிக்கை எடுத்தார்கள். இந்த நிலையில் தற்போது பாகிஸ்தானுக்கு உளவு வேலை பார்த்த பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களைச் சேர்ந்த மேலும் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்களில் பஞ்சாபை சேர்ந்த ஜோதி மல்கோத்ரா என்ற பெண் 2023ஆம் ஆண்டு பாகிஸ்தான் சென்று அங்குள்ள தூதரக அதிகாரிகள் மூலம் பாகிஸ்தான் உளவுத்துறை நிறுவனங்களுடன் டீல் போட்டிருக்கிறார். அதன் பிறகு இந்தியாவில் இருந்தபடியே இங்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் வாட்ஸ்அப் மூலம் அவர்களுக்கு தகவல் கொடுத்து வந்திருக்கிறார். அது மட்டுமின்றி சமூக வலைதளங்களில் பாகிஸ்தானின் ஆதரவாளராகவே இவர் முழுமையாக செயல்பட்டு வந்துள்ளார் என்பது தற்போது கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த ஜோதி மல்கோத்ராவை கைது செய்துள்ள காவல்துறையினர் அவரிடத்தில் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.